அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. உடலின் அசைவை கொண்டே உயிரின் தொழிற்பாட்டை உற்றுணர்ந்தோர் நன்கறிவர். உயிர் தனித்தும் ஒன்றின்மேற் புகுந்தும் தொழிற்பட வல்லமையுடையது. எனவே உள் அல்லது சூக்குமம் அல்லது ஆத்துமாவை வலிமையுடையதாய் கருதி அனைவரும் அதனுக்கு மகத்துவம் கொடுத்து மேன்மைப்படுத்தலும் அதிற் பயிலலும் மறைவின் பின் ஆத்ம சாந்தி பெறும் நிலைதனையடைதலும் அவசியமே. ஆகலின் உடலின்றேல் உயிர் தொழிற்படுவதின்றாதலாலும் உயிருக்கு புகலிடமும் புகலிடமும் அஃதாதலாலும் உடலுக்கும் ஒரு தனித்தன்மை உண்டாவதறிவோம். உயிர் குடியிருந்த வீடு காயம் உடல். முன் குடியிருந்த வீட்டை கைமாற விட்டாலும் விற்றாலும் அதை மறப்பதரிது. ஆகலின் கனவு போன்ற காட்சிகள் எப்பெருவில்லத்து நாம் குடிபெயர்ந்து போயினும் ஆங்கனே அதிகம் காட்சியளிப்பது காண்டற்பாலது. சங்கைமிகு ஷேகு நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலிய்யா அஸ்ஸய்யித் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹஸனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்பப்பாதை எனும் நூலிலிருந்து.